இப்ப நாலு பக்கம் ரோடு இருக்குது. கிழக்கு பார்த்து வீடு கட்டலாம்ல, மேற்கு பார்த்து வீடு கட்டலாம்ல, தெற்கு பார்த்து வீடு கட்டலாம்ல, வடக்கு பார்த்து வீடு கட்டலாம்ல. அப்ப நீங்க எங்க கட்டணும், எப்படி கட்டணும் அப்படின்னா, உங்களுடைய இந்த நேரத்துல ஜாதகத்தையும் தாண்டி, ஜாதகம் என்பது நவகிரகங்களுடைய அடிப்படையில போறது, வாஸ்துங்கிறது பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில போறது. எப்பயுமே அடிக்கடி நான் ஒரு வீடியோல பார்த்தேன், ஜோதிடம் வேற வாஸ்து வேற, நவகிரகங்கள் வேற. ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் ஒரு கம்மநாட்டி சம்மந்தமே இல்லைங்க. புரியுதுங்களா? அது யாருன்னு எங்களுக்கு தெரியும், அதனால சிரிக்கிறாங்க பசங்க. அதாவது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னம்னா, ஜோதிடத்திலேயே வாஸ்துங்கிறது எல்லாமே வந்துருச்சு. அதை தாண்டி உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. ஐயா வந்து நானு மோகனூர், ஆனா எனக்கு பழக்கம் இல்லை. மோகனூர்ல மாட்டு ரேஸ் விட்டுட்டு இருந்தாங்க இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. காரெல்லாம் டிராவல் வர முடியல. காரை வந்து ஓரமா நாங்க நிறுத்திட்டு நடந்து வர்றப்ப ஐயாவோடைய போர்டை லெஃப்ட் சைட்ல பார்த்தேன். ஆனா ஐயா நம்ம கருத்தரங்கத்துக்கு எவ்வளவு பெரிய ஆளு, இங்க நம்ம கருத்தரங்கத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு, ஒரு போர்டு போட்டு இந்த இடத்துல இவ்வளவு பேர் இருக்காரு, நம்ம தான் இன்னும் கொஞ்சம் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு அன்னைக்கு நினைச்சேன், மனசார நினைச்சேன். சொன்னேன், யார்கிட்டயே சொன்னேன், ஒரு ஐயா நம்ம கருத்தரங்கத்துக்கு வருவாரு, அந்த லெஃப்ட் சைட்ல தாங்க ஐயா உங்களோட ஆபீஸ் இருக்குது, நான் பார்த்தேன்.
ஆமாம், வணிக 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 சக்கரை மில்.
அதான் சக்கரை மில்லுக்கு ஆப்போசிட்ல.
ஆமா. ம்.
அப்ப நம்ம அந்த இடத்துல முதல்ல திசையுடைய தன்மை தெரியணும். திசையோட தன்மை தெரியணும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, திசை காட்டு கருவி வச்சா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அப்ப இந்த இடத்துல போய் ஒரு திசை காட்டு கருவி நீங்க இங்க வைக்கிறீங்கன்னா, இந்த பிளாட்டுக்குள்ள நல்லா புரிஞ்சுங்க, அந்த திசை காட்டு கருவி இப்படி இருக்கும். எப்பயுமே அந்த திசை காட்டு கருவியோடைய அந்த முள்ளு, ரெட் ஆங்கிள் முள்ளு வடக்கு திசையை மட்டும்தான் காட்டுமே தவிர வேற திசையை காட்டவே காட்டாது. அப்ப அந்த முள்ளு பாத்தீங்கன்னா இப்படி அதுல டிகிரி வைஸ்ல போட்டிருக்கும். இப்படி அந்த முள்ளு வந்து இப்படி காட்டுதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி இங்க பாருங்க, நம்மளுக்கு வந்து நேரா இருக்கிறதுங்கிறது இப்படி. ஆனா அந்த திசை காட்டு கருவி போய் பாக்குறப்ப அந்த முள்ளு பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த இடத்த நார்த்துன்னு காட்டும், இந்த இடத்த சவுத்துன்னு காட்டும், இந்த இடத்த ஈஸ்ட்னு காட்டும், இந்த இடத்த வெஸ்ட்னு காட்டும். அதுலயே உங்களுக்கு டிகிரி தெரிஞ்சு போயிடும். இப்ப இந்த இடம் வந்து இந்த இடத்துக்குள்ள நீங்க வடக்கு பார்த்து வீடு கட்டணும் அப்படின்னா, இப்படிப்பட்ட பிளாட்டுக்குள்ள இப்படி கட்டினா தான் வடக்கு பார்த்த வீடு. புரியுதுங்களா?